Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு பத்து விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தைந்து கிலோ எடையில் ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு நம்ம ஃப்ரீயாக டெலிவரி நம்ம வாகனத்தில் பண்ணி கொடுத்துட்றோங்க. இரண்டு தீவனங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தைந்து கிலோ ஈரப்பதம் மிக்க தீவனம் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஃப்ரீ டெலிவரியும், நாற்பத்தைந்து கிலோ வர தீவனம் ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு ஃப்ரீ டெலிவரியும் நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. அது தொடர்பான சந்தேகங்கள் விளக்கங்களுக்கு நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் சர்வீஸும் அனுப்புகிறோங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸுங்க, ரதிமீனா, ஏ ஒன் பார்சல் சர்வீஸுங்க, விஆர்எல் லாஜிஸ்டிக்ஸு, இது மாதிரி எல்லாத்துலேயுமே நம்ம வந்து பயன்படுத்தி பார்சலும் அனுப்பி கொடுக்குறோங்க. அதற்கேற்றாற்போல் உங்களுக்கான விளக்கங்கள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளுமே சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வலதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு பத்து மாதம் ஆகுதுங்க. இடதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு ஒரு ஒன்பது மாதங்கள் ஆகுதுங்க. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குது, நல்ல தரத்தில் தெளிவாக இருக்குது. இந்த ஜோடி காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுகளினுடைய விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ரெண்டு கன்றுமே நல்ல தரமான கன்று. ரெண்டுக்கும் குடல் புழு நீக்கம் பண்ணிட்டோம். நீங்கள் வந்து ரெண்டுக்கும் மூக்கு குத்தி கொடுக்குறனால மூக்கு குத்தி கொடுக்கலாமுங்க. கயிறு மாற்றும் போது, வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு கொடுக்குறோம். முகரை புதுசு போட்டுருவோங்க. அதனால் எங்கிட்டேருந்து மாடுகள் கன்றுகள் உங்கள் இடத்துக்கு வருதுன்னா குறைந்தபட்சம் இரண்டு மாதங்களுக்கு குடல் புழு நீக்கம் பண்ண வேண்டாம். ஆறு மாதத்துக்கு நீங்கள் கயிறு மாற்றணுங்கிற அவசியம் இருக்காது. ஜாயிண்ட் வாடையும் பண்ணி கொடுக்குறோம். இரண்டு கன்றுகளும் விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க ஜோடி காளை மற்றும் கிடாரி கன்றுகள்ங்க. வலதுபுறம் இருக்கிறது ஒரு குட்டை கிடாரி கன்றுங்க. இரண்டு மாதம் ஆச்சுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் குட்டை மாட்டுக்கு பிறந்த ஒரு குட்டை கிடாரி கன்றுங்க. கன்று நல்ல சூட்டிப்பான கன்று. இரண்டு மாதம் ஆச்சு. நீங்கள் வந்து வீட்டில் அடக்கமாக வளர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தவிடு வச்சு வளர்த்திக்கணுன்னா தாராளமாக வளர்த்திக்கலாம். இடதுபுறம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. அந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து ஒரு ஐந்து நாள் ஆகுதுங்க. தாய் மாட்டில் வந்து அது சுத்தமாகவே பால் இல்லை அப்படின்ட்டு கன்றுக்குட்டி வந்து நம்மகிட்ட வந்து கொடுத்துருக்குறாங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கப்பட்ட மாடு. ஆனால் வந்து அவங்க வாங்கி கன்று போட்டு கண்ணில் வந்து கண்ணுக்கே பால் இல்லாத அளவுக்கு இருந்திருக்குங்க. இப்போ தான் வந்து நம்மகிட்ட இன்றைக்கி வேறு மாட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று டு ஒன்றரை லிட்டர் பால் வயிறு ரொம்ப ஊட்ட வச்சோங்க. ஏன்னா நேற்று வந்தது, நேற்று ஒரு அரை லிட்டர் ஊட்ட வச்சோம். இன்றைக்கி காலையில் தான் வந்து ஒரு ஒன்றுலேருந்து ஒரு ஒன்றரை லிட்டர் பால் ஊட்டியிருக்குங்க கன்று. ஜோடியாக காளை கண்ணும் கிடாரி கண்ணும் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். தனித்தனியாக வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். குட்டை கிடாரி கன்று வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரம் ரூபாய்ங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. காளை கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரம் ரூபாய்ங்க. ஏதாவது உங்கள் மாடுகள் இருக்குது, கலப்பின மாடு இருக்குது, நாட்டு மாடு இருக்குது, எந்த மாட்டில் விட்டாலும் அருமையாக ஊட்டிக்குதுங்க கன்று. அதனால் வந்து பால் இருக்குது, ஒரு வத்தப்பால் கூட க கலப்பின மாட்டில் ஒரு ரெண்டு மாதத்துக்கு இருக்குது, ஒரு நாலு மாதத்துக்கு இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து காளைக்கன்று தேர்வு செய்யலாம். ஜோடியாக வேணாலும் வாங்கிக்கலாம். ஜோடி பத்தாயிரம் ரூபாய்ங்க. தனித்தனியாக வேணால் காளைக்கன்று நாலாயிரம், கிடாரி கன்று ஆறாயிரம்ங்க. கிடாரி கன்று குட்டை மாட்டோட குட்டை கன்று தானுங்க. காளைக்கன்று காங்கை மாட்டோட நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்றுங்க. பத்து நாள் நம்மகிட்ட பால் ஊட்டுச்சுன்னா கன்று இன்னும் நல்ல ஊக்கமாக வந்து சேர்ந்துடும். அதனால் உங்களுக்கு தரமான கன்றுகள் குறைந்த விலையில் வேணும்னா இந்த ஜோடியை நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது வந்து தொடர்ந்து இரண்டு காங்கிரேஜ் மாடுகளினுடைய விற்பனை பதிவுகள் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதுதான் வந்து கடைசி பேட்சுங்க. கோவை மாவட்டத்திலேருந்து நம்ம எடுத்து வரப்பட்ட ஒரு பத்து காங்கிரேஜில் எட்டு காங்கிரேஜ் நம்ம கொடுத்துட்டோங்க. கடைசி இரண்டு காங்கிரேஜ் தான் நம்ம போட்டுருவோங்க. இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காங்கிரேஜை பொறுத்த வரைக்கும் மூணாவது ஈத்துங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். சுழி சுத்தமாக இருக்குது. கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா நேரம் நாலு டு ஐந்து லிட்டர் பாலுக்கு குறையாது. கடைசி ஒரு பத்து டு பதினைந்து நாள் தான் வந்து காளையோட இனச்சேர்க்கைக்கு விட்டுருக்குறாங்க. குடல் புழு நீக்கம் நம்ம செஞ்சிட்டோம். முன்னாடி நரம்பு தாரை பார்த்தீங்கனாலே பெருவிரல் சோடு இருக்குங்க. நரம்பு தாரை நல்ல நெட்டுப்போக்கில் நல்ல பெருவெட்டில் தெளிவான ஒரு மாடு நம்மகிட்ட வந்து இப்போ நாலு நாள் ஆச்சுங்க. நாலு நாள்லேயே வந்து மாடு நல்லா தெளிய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா ரெண்டு நேரம் தவிடு அருமையாக குடிக்க ஆரம்பிக்குதுங்க. அதனால் வந்து மாடு இருக்க இருக்க நல்லா தேர்ந்துக்குங்க. எல்லாமே நல்லா கறந்த மாடுகள் தான். கறவைக்கு கால் அணைச்சி கறந்துருக்குறாங்க. நல்ல பெருவெட்டு, நல்ல நெட்டு நீளத்தில் இருக்குது. கண்டிப்பாக நல்லா பக்குவம் பண்ணி நல்லா வச்சுருந்தீங்கன்னா ஒரு அஞ்சு லிட்டருக்கு குறைவு இல்லாமல் கறக்கும். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. மூணாவது ஈத்து கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். காளையோட இனச்சேர்க்கை பண்ணி பத்து டு பதினஞ்சு நாள் தான் ஆகுது. மாடு சுழி சுத்தமாக இருக்குது. நரம்பு தாரை வந்து பார்த்திங்கன்னா பெருவிரல் சைஸில் இருக்குங்க. முன்னாடி நல்ல தோகமடி, நல்ல தொப்பில் இருக்கும். எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. மாடும் நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. ஒரு கிடாரி, வட இந்திய கிடாரி வாங்குகிற விலையில் ஈத்து போட்ட மாடு நம்ம விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிறோம். இருக்க இருக்க மாடு நல்லா டெவலப் ஆகுங்க. நீங்கள் வந்து வச்சுருந்தீங்கன்னா போதும். மூக்குத்தி கொடுக்குறனால நம்ம வந்து மூக்குத்தி கொடுக்கலாம். கண்டிப்பாக பாய்ச்சல் இல்லைங்க மாட்டில். நீங்கள் நேரில் வந்து கூட தெளிவுபடுத்தி பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். புது இடம் வருது அப்படின்னா ஒரு ரெண்டு நாளுக்கு வந்து அது எந்த இடத்துல போய் நிற்கணும், எது நம்ம கட்டுத்தரைங்கிறது அந்த மாடுகளுக்கு தெரியாதுங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அது வந்து காங்கிரேஜ் மாடுகளுக்கே உண்டான ஒரு இயல்பான ஒரு இது.
ஒரு இதுதாங்க. இப்போ நம்மகிட்ட வந்து நாலஞ்சு நாள் ஆச்சுங்க. மாடு எந்த தொந்தரவும் இல்லை. நம்ம பாட்டுக்கு எது தாலி இங்கே த கொண்டே கட்டுறோம் அப்படின்னா அது பாட்டுக்கு கூட வரும் போகும், ஆட்டுக்குட்டியாட்ட பழகிக்கிச்சுங்க. அதனால் அந்த ஒரு மூணு நாலு நாள் நம்ம பழகுற வரைக்கும் தான். ஒரு நாள் வந்து சில மாடுகள் வந்து பதட்டமாக இருக்கும், அப்புறம் பார்த்திங்கன்னா இயல்பாயிக்குங்க. இந்த மாடு இப்போ வந்து இப்போ மூணு நாலு நாள் ஆச்சுங்க. காராம்பசு மாடுங்க, மூணாவது ஈத்துங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். பதினஞ்சு நாள் ஆகுதுங்க காளையோடு இனச்சேர்க்கை பண்ணி. அதுவும் காங்கிரேஜ் காலை தான் அவங்க வச்சுருக்கிறாங்க. காம்புகள் நாலும் கருப்பு, காது உள்மடல் கருப்பு, மேல் நாக்கு கருப்புங்க. ஆனால் இரண்டு கால்களுக்கு நடுவான கொஞ்சம் சின்ன வெள்ளை மறை இருக்குது. கருப்பில் காங்கிரேஜில் காராம்பசு வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். வந்த அன்னைக்கு நம்ம போட்ட வீடியோக்கும் நம்ம வீட்டில் வச்சுருந்த பார்த்த வீடியோக்கும் இன்றைக்கி இருக்கிறதுக்குமே மாடு நல்லா தெளிஞ்சிருச்சுங்க. ஏன்னா தண்ணி குடிக்க ஆரம்பிச்சதுனாலே மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நேரம் தெளிவாக குடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா தெளிவாக இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். நல்ல மாடு, நல்ல க கறவைத்திறனும் வருங்க. கால் அணைச்சி கறக்கணும். மூக்கும் இதுக்கு வந்து குத்தி இருக்கிறாங்க. மாடு வந்ததுக்கு இன்றைக்கி நல்லா தெளிஞ்சிக்கிச்சு. காங்கிரேஜில் காராம்பசு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ நீங்கள் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். எந்த மாடு எந்த கன்று பிடிச்சாலும் நீங்கள் வந்து அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். நேரில் வந்தால் கூட முழு தொகை எப்பவுமே கட்ட வேண்டியது இல்லைங்க. அட்வான்ஸ் பண்ணுங்கள், உங்கள் வீட்டுக்கு கயிறு மாற்றி குடல் புழு நீக்கம் பண்ணி கொண்டு வந்து இறக்கி விட்றோம். மீதி தொகையும் வண்டி வாடகையும் நீங்கள் வண்டியில் கொடுத்தா போதுமானதுங்க. இதனுடைய விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய். கால்நடை தீவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கோவை மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டம்ங்க, கரூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம் முழுமை, திருப்பூர் மாவட்டம்ங்க, பொள்ளாச்சிங்க, உடுமல்பேட்டுங்க, தாராபுரம்ங்க, மூலனூருங்க, இந்த பகுதிகள் எல்லாமே நம்ம வண்டி வந்து போயிட்டுருக்குதுங்க. கிழக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பிடமங்கலம் வரைக்கும் நம்ம வண்டி வருதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல்லுங்க, தாரமங்கலம்ங்க, ஓமலூருங்க, இந்த மாதிரி சுற்று வட்டாரம், சேலம், இந்த மாதிரி வாழப்பாடி, இந்த மாதிரி எல்லா இடங்களுக்கும் நம்ம வண்டி வந்து வந்துட்டு தான் இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு கால்நடை தீவனங்கள் வேணும்னா நம்ம டெலிவரி வந்து ஃப்ரீங்க. நாற்பத்தஞ்சு கிலோ ஐநூற்றம்பது ரூபா ஈரப்பதமிக்க தீவனம். இன்னொன்று வந்து நாற்பத்தைந்து கிலோ ஆயிரத்தி நூறுரூவா வர தீவனம். அந்த வர தீவனமும் ஈரத்தீவனமும் கலந்து எல்லா கால்நடைகளுக்கும் கொடுக்கலாம். கலப்பின மாடு, நாட்டு மாடு, நீங்கள் வந்து கோழிகள், ஆடு எல்லாத்துக்குமே நீங்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி க தீவனங்களில் வந்து பார்த்திங்கன்னா வர தீவனத்தில் protein powder, calcium powder, mineral மிக்சருங்க, புண்ணாக்கு, பொட்டு வகைகள் எல்லாமே கலந்துருக்கிறதுனால சமச்சீரான ஒரு தவிடாக இருக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாவது இத்தானுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கோவை மாவட்டம் பண்ணையிலேருந்து வந்த ஒரு கிர் மாடு தானுங்க. தலையீத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நாலு டு நாலரை லிட்டர் பால் நேரம் கறந்துருக்குதுங்க.
மாடு எல்லாமே கடைசியாக ஒரு முப்பது டு நாற்பது நாள் ஆட்கள் வந்து இல்லாதனால மாடுகள்லாம் ரொம்ப இளைஞ்சி போச்சுங்க. இந்த மாடு நம்மகிட்ட வந்து ரெண்டு நாள் ஆச்சுங்க. வந்த அன்னைக்கு ரொம்ப எலும்பு தோலுமாக இருந்தது. இப்போ குடல் புழு நீக்கம் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ காலையில் நேரம் எடுத்தது ஒரு தாளி தண்ணி தெளிவாக குடிச்சிருச்சுங்க மாடு. ரெண்டாவது இத்தாங்க. பல் வந்து இப்போ தான் ஆறு பல்லேருந்து கடைப்பல் வருதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இதற்கும் வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய காளை தான் ஒரு கடைசி பத்து டு பதினைந்து நாளில் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டி, நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய லைனேஜ் மாடு தான். பராமரிப்பு இல்லாமல் விட்டுட்டாங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. ஒரு கிர் கிடாரி கன்று வாங்குகிற விலையில் ஒரு கிர் மாடு சுழி சுத்தமாக நாலு காம்பில் வந்து பால் வருங்க. கறவைக்கு நிற்கும். கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. இது வந்து சந்தை மதிப்பாக அந்த விலையை தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். அதனால் உங்களுக்கு சந்தை மதிப்பில் ஒரு கிர் மாடு வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். ஏன்னா இது வளர்ப்பு விலை அப்படின்னு நம்ம எதுவுமே இன்றைக்கி போட்ட கிர்ரோ காங்கிரேஜோ எதுவும் வளர்ப்பு விலைன்னே நம்ம போடலைங்க. சந்தைக்கு போனால் என்ன விலையோ அப்படி தான் நம்ம பதிவாக போட்டிருக்கிறோம். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க நாலாவது ஈத்துங்க காங்கிரேஜ் மாடுங்க. நாற்பத்தைந்து நாள் ஆன கிர்ரு கன்று கிடாரி கன்றுங்க. நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சுங்க கிர்ரு கன்று கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் பால் கறக்கலாமுங்க. பாலோட அளவீடு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ரெண்டு லிட்டர், சாயங்காலம் ஒரு ரெண்டு லிட்டர் பால் நம்ம கறந்துட்டுருக்குறோம். இந்த காங்கிரேஜ் மாடு கிடாரி கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. ஒரு ரெண்டரை லிட்டர் பாலில் கிடாரி கண்ணோட கால் அணைச்சி கறக்கிறதுக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாமுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமாக நிற்குங்க. மாடு வந்து பாய்ச்சல் அந்த மாதிரி எந்த குணமும் கிடையாது. அது வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். விற்பனை விலை நாற்பதாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டு வருடங்களான பல் போடாத வட இந்திய கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. சினைக்கு வந்து நேற்று தான் வந்து சினை ஊசி சாகிவால் ஊசி போட்டிருக்கிறோங்க. கிடாரி நல்ல நெட்டு போக்குங்க. தவிடு தண்ணி அருமையாக குடிக்குங்க. இதுவும் நம்மகிட்ட வந்து இப்போ ஒரு நாலு நாள் ஆச்சுங்க. வந்ததுக்கப்புறம் குடல் புழு நீக்கம் நம்ம பண்ணோம்னாலே அதுக்கப்புறம் வந்து தவிடு தண்ணி எல்லாமே நல்லா குடிக்க ஆரம்பிச்சிருங்க. ஒரு தாளி தவிடு வச்சிங்கனாலும் அருமையாக குடிச்சிக்கும். பல்லு போடலை, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. சாகிவால் சினை ஊசி நேற்று தான் போட்டிருக்கிறோங்க. இந்த வட இந்திய கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டு நீங்கள் தேர்வு பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம். காம்புகள்னாலும் நல்ல மொட்டாட்ட தெளிவான காம்பு அமைப்புங்க. தொப்புள் இறக்கம் இருக்குது, நரம்பு தாரை இருக்குதுங்க. தரமான கிடாரி. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு காலை ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் வரலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பால் தேவைக்காக மட்டும் வாங்கணும், குறைஞ்ச விலையில் இருக்கணும், ஒரு மூணு மூணு லிட்டர் ஆறு லிட்டர் பால் கால் அணைக்காமல் கறக்கணும் அப்படின்னா இந்த காரி மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. பால் வந்து ஆறு லிட்டர் பால் வருங்க. இன்னும் பத்து நாள் ஆகுங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நேரம் மூணு மூணு லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு ஒவ்வொரு லிட்டர் விடுற அளவுக்கு பால் இருக்கும். இந்த மாடு பியூராக பால் தேவைக்காக மட்டும் தேவைன்னா மட்டும் நீங்கள் வாங்குங்க. திருப்பி விற்றிங்கனாலும் நஷ்டம் போகாது. பாலும் வந்து எடவெட்டு மாடுங்கிறதுனால கண்டிப்பாக பாலும் திடமாக இருக்குங்க. விற்பனை விலை முப்பத்தி நாலாயிரம். ஆறு லிட்டர் பால் கறந்துக்கலாம், கால் அணைக்க வேண்டியதில்லை. குறைஞ்ச விலையில் ஒரு ஆறு லிட்டர் பால் வீட்டு தேவை இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். பத்து நாளில் கன்று போட்டுருவோங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். மாடு உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகை கொடுத்தா போதுமானதுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாம் நீத்து செவலை மாடுங்க. இன்னும் வந்து ஒரு பதினஞ்சு நாளில் கன்று போட்டுருங்க. மடி நல்லா வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தவிடு தண்ணி அருமையாக குடிக்குங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. காட்டில் மேய்ச்சல் முறையிலையும் மேயுங்க. கட்டுத்தரையிலையும் நம்ம கட்டி மேய்க்கலாமுங்க. ஆறு பல்லில் இருந்து கடை பல்லுங்க. பதினஞ்சு நாளில் கன்று போட்டுரும். சுழி சுத்தமாக இருக்குது. மடி வந்து வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. வந்து இப்போ நம்மகிட்ட வந்து ஒரு ஒரு வாரம் டு பத்து நாள் ஆச்சுங்க. மடியே இல்லாமல் இருந்ததுங்க. இந்த ரெண்டு நாளாக வந்து நல்லா மடி இறங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னொரு பதினஞ்சு நாளில் கன்று எதிர்பார்க்கலாமுங்க. ரொம்ப பொறுமையான மாடு. ரெண்டாம் நீத்து, பல்லு கடை முளைப்பு, கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். தலையீத்தில் ஒன்றரை ஒன்றரை லிட்டர் கறந்துருக்குறாங்க. இது ரெண்டாம் நீத்துங்க. இந்த ஈத்தும் நம்ம அந்த கறவை எதிர்பார்க்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் செவல மாடு கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாதிரியும் நாலு காம்பில் பால் வர்ற மாதிரியும் வேணும்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் சரி, வீடியோ பார்க்கறனாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் பதிவு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு நிமிடம் ஓடுற மாதிரியான பதிவு தான் நம்ம வந்து சொல்கிறோங்க. அந்த இரண்டு நிமிடத்தில் அந்த மாடாகட்டும் கன்றாகட்டும் அதை பற்றி தெளிவான விளக்கம் சொல்லிடுறோம். உங்களுக்கு வீடியோவில் இருக்கிற பதிவில் எந்த மாடு எந்த கன்று பிடிக்குதோ அந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் அந்த இரண்டு நிமிடம் முழுமையாக பாருங்கள். அதை பார்த்துட்டு மாடுகள் கன்றுகளுக்கு நம்ம என்ன விளக்கம் சொல்கிறோங்கிறத கேட்டுட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு கூப்பிட்டு சொல்லிட்டிங்கன்னா தான் மீண்டும் அந்த மாடாகட்டும் கன்றாகட்டும் நாங்கள் வேறு யாருக்காவது மறு விற்பனை செய்ய முடியுங்க. நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் அவங்க வீட்டுக்கு போகும் பொழுது, இல்லை ரெண்டு நாள் கழித்து ஏற்றும் பொழுது, இல்லை ஒரு வாரம் கழித்து ஏதாவது ஒரு சூழல்னால வேண்டான்னு சொல்லிடுறாங்க. ஆனால் திருப்பி நம்ம அதை மறுபதிவாக போட்டால் எங்களால் விற்கவே முடியலைங்க. அந்த மாதிரி நிறைய தர்ம சங்கடமான சூழலுக்கு உருவாக்குறதுனால கண்டிப்பாக வீட்டில் கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். வேண்டான்னா அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிவிடுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாவது ஈத்துங்க. பல்லு கடை முளைப்புங்க. காராம்பசு கன்று காலக்கண்ணு மறை இல்லாமல் போட்டிருக்குதுங்க. மாடு நல்ல முகஜாடையில் தெளிவான மாடுங்க. கண் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று மகா சிவராத்திரி அன்னைக்கு நேற்று காலை தான் வந்து காளை கன்று ஈனி இருக்குதுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிதுங்க. பால் கறக்கிற வீடியோவும் இதில் இணைச்சிருக்கிறோம். நேற்று தான் கன்று போட்டதுனால காலையில் நம்ம வந்து ஒரு ஒன்றரை லிட்டர் கறக்கிற மாதிரி தான் நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறோங்க. நல்லா தாலி வச்சோம் அப்படின்னம்னா ரெண்டு ஒன்றையும் கறந்துக்கலாம். மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். கன்று மறையில்லாத காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து ரெண்டாவது ஈத்து கன்று வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு கன்று, காளை கன்று. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறக்கலாம். பால் கறக்கிற வீடியோவும் இதற்கு பின்னாடி நம்ம இணைச்சிருக்கிறோங்க. வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாம். இன்னும் சீம்பால் தான் இருக்குதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.